ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உண்மையான அன்பு இன்னதென்பதை காண்பிக்கிற அற்புதமான வார்த்தை. இங்கே அன்பை குறித்து மூன்று காரியங்களை நம்மால் பார்க்க முடியும். ஒன்று, இங்கே நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் தம்மை அவர் கொடுத்திருக்கிறார். உண்மையான அன்பு என்பது நம்மிடத்தில் உள்ளவைகளை எடுப்பதல்ல, தம்மிடத்தில் உள்ளவைகளை கொடுப்பது. நம் தேவன் நம்மிடத்தில் வந்து நேசிக்கிறேன்னு சொல்லிவிட்டு நம்மிடத்தில் உள்ளவைகளை அவர் எடுக்கவில்லை. மாறாக அன்பை அவர் எப்படி காண்பித்தார் தெரியுமா? தம்மையே கொடுத்து காண்பித்தார். உலக சிநேகம் என்பது நம்மிடத்தில் உள்ளவைகளை எடுக்க பார்க்கும். பரலோக சிநேகம், உன்னத சிநேகம், அது கொடுக்கிற சிநேகம், அது கொடுத்த நேசம். அன்பு இன்னதென்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காண்பித்தார். எப்படி காண்பித்தார்? தம்மையே கொடுத்து காண்பித்தார். அது மாத்திரமல்ல, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி. நம்மை கழுவி என்று சொல்லும்போது நமக்காக அவர் வெளிப்பட்டிருக்கிறார், நம்மிடத்திலே வந்திருக்கிறார். நாம் இருந்த இடத்திலே நம்மிடத்திலே வந்து நம்மை கண்டு நம்மை தூக்கி எடுத்து நம்மை சுத்திகரித்தார். எப்படி சுத்திகரித்தார்? தம்முடைய இரத்தத்தினாலே. அப்படி என்றால் இங்கே ஒரு காரியத்தை காண முடியும். என்ன தெரியுமா? உண்மையான அன்பு என்பது ஆமென். தன்னை மறைப்பதல்ல, தன்னை வெளிப்படுத்துவது. தேவன் நம்முடைய கஷ்டத்திலே தம்மை மறைக்கவில்லை, தம்மை வெளிப்படுத்தினார். நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது, நெருக்கத்தில் இருக்கும்போது நேசிக்கிறோன்னு சொல்றவங்க கிட்ட ஃபோன் பண்ணா பல நேரத்தில் அங்கிருந்து வருகிற பதில் not reachable தான் வரும். கஷ்டம் வரும்போது, நெருக்கம் வரும்போது தான் உண்மையிலே நம்மை நேசிக்கிறவர்கள் யார் என்பதை காண முடியும். பெரும்பாலும் உலக அன்பு தங்களை அந்த நேரத்தில் மறைத்து கொள்ளதான் பார்ப்பார்கள். ஆனால் தேவன் தம்மை மறைத்து கொள்ளவில்லை, தம்மை வெளிப்படுத்தினார், தம்மை நமக்கு காண்பித்தார். உனக்கு நான் இருக்கிறேன், நான் உனக்காக இருக்கிறேன், உனக்கு என்ன செய்யணும் நான் பார்த்து கொள்ளுகிறேன். தேவன் தம்மை காண்பித்தார். சீஷர்கள் யோவான் இருபத்தொன்றாவது அதிகாரத்தில் மீன் பிடிக்க போய் ஒன்றுமே பிடிக்கவில்லை. அப்பொழுது இயேசு கரையிலே வந்து நின்று தம்மை காண்பித்தார். காரணம், அவர்களுடைய நிலைமை அறிந்து, அவங்க கஷ்டத்தை அறிந்து, அவங்க பசியை அறிந்து அவர் தம்மை மறைத்து கொள்ளவில்லை. இவர்கள் பார்த்தால் ஏதாவது கேட்டு விடுவார்கள் என்று சொல்லி தம்மை மறைத்து கொள்ளவில்லை. நாம் ஒருவருக்கு நம்மை மறைக்கிறோம் என்றால் உண்மையிலே நாம் அவர்களை நேசிக்கவில்லை. இயேசு தம்மை மறைக்கவில்லை, காண்பித்தார். உண்மையான அன்பு என்பது எடுப்பதல்ல, கொடுப்பது. ஆமென். தன்னை மறைப்பதல்ல, காண்பிப்பது. அது மாத்திரமல்ல, இங்கே அவர் என்ன செய்கிறார்? நேசித்து நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் மாற்றினார். அப்படி என்றால் உண்மையான அன்பு என்பது என்ன தெரியுமா? ஏமாற்றுவதல்ல, மாற்றுவது. செய்வேன் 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 என்று சொல்லி ஏமாற்றவில்லை, செய்து காண்பித்தார். அடிமைகளாய், பாவிகளாய், சத்துருக்களாய் இருந்த நம்மை பிள்ளைகளாய் மாற்றினார். பரிசுத்தவான்களாய் மாற்றினார், நீதிமான்களாய் மாற்றினார், ராஜாக்களாய் மாற்றினார், ஆசாரியர்களாய் மாற்றினார். உண்மையான அன்பு ஒருவனை மாற்றும். உண்மையான அன்பு ஒருவனுக்குள்ளே மாற்றத்தை கொடுக்கும். அப்படிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மெய்யான அன்பை காண்பித்தது நிமித்தம் இன்று நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். அவருடைய சமூகத்திலிருந்து ஆராதனை செய்கிற ஆசாரியர்களாய் இருக்கிறோம். அவரோடு கூட ஆளுகை செய்யும் ராஜாக்களாய் இருக்கிறோம். இப்படிப்பட்ட மெய்யான அன்பை காண்பித்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, உங்க அன்பினால் மட்டுமே நாங்கள் ரட்சிக்கப்பட்ட ஆண்டவரே, மெய்யான அன்பு இன்னதென்பதை உம்மிடத்திலே கண்டோம். எத்தனையோ பேர் நேசிக்கிறோம், உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்லியும் நேசத்தை காண்பிக்க முயற்சித்தும் உங்க அன்புக்கு ஈடாகும் ஆண்டவரே. தேடி வந்த நேசமே ஆருயிரேசுவே, உம் அன்பில் ஒன்றே உண்மை உண்டென்று கண்டேன்.
உங்க அன்பு பெரியதப்பா, தாழ்த்துகிறோம். இந்த அன்பின் ஆழம், நீளம், அகலம், உயரம் இன்னதென்று இன்னும் அறிந்து கொள்ள கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.